அனைவருக்கும் மார்கழி திங்கள் வாழ்த்துக்கள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாள் என்று நமது கோவை நாச்சியார் அதை பெருமைப்படுத்தியிருக்கின்றார். அதாவது உலக விஷயங்களில் சென்ற மனம் திசை மாறி இறையை நோக்கி திரும்புகின்றது. மதி நிறைதல் தானே. நமது மதி, நமது அறிவு நிறைகின்ற மாதமாக இருக்கின்றது. நிலையற்ற பொருட்களை நாடியிருந்த மனம் நல்வழிப்படுகின்ற மாதமாக அமைந்திருக்கின்றது. அதனால்தான் மதி நிறைந்த நன்னாளாள் என்று பாடி வைத்திருக்கின்றார் நமது நாச்சியார். அது மட்டுமல்லாமல் நமது முன்னோர்கள் நம்மளுடைய வாழ்வினுடைய தாத்பரியத்தை அனைத்து உயிர்களும் அறிந்து உய்வடைய வேண்டும் என்பதற்காக முழுமையான மாதத்தையே மா முழு மாதத்தையே இறை பணிக்காக அர்ப்பித்து வழிபட்டிருக்கிறார்கள். அந்த செய்தியையும் நாம் அறிய முடிகின்றது. இறைவனை நாயகனாகவும் உயிர்களை நாயகியாகவும் வைத்து பிரேம பக்தியாக பாடப்பட்ட பாடல்கள் தான் பாவை பாடல்கள். எப்படி என்றால், இந்த இறைநிலைக்கு முன்பு ஆண் பெண் பேதம் கிடையாது. அனைவரும் பெண் மக்கள் தாம், பெண்ணின் மக்கள் தாமே. எனவே அனைவரும் பெண் மக்கள் தாம். அனைவருக்கும் உரிய நாயகனாக இறைவனை வீற்றிருக்கின்றான். அந்த இறைவனை அடைதல் தான் அனைத்து உயிர்களினுடைய இலக்காகவும் இருக்கின்றது என்பதை வெளிப்படுத்தத்தான் திருப்பாவை தந்திருக்கக்கூடிய நாச்சியாரும் இறைவனையே நாயகனாக அடைய வேண்டும் என்று பாடி வைத்தார். ஆண்மகனாக தோன்றுகின்ற பிறப்பெடுத்திருக்கின்ற நமது சன்மார்க்க நெறியாளர் மாணிக்கவாசக பெருமானும் நோ பாவை நோன்பு நோற்க நம்மை அழைக்கின்றார் திருவெம்பாவை பாடி. ஆக உயிர்களினுடைய நாயகனாகிய இறைவனை அறிந்து அடைந்து இன்புற அழைக்கின்றார் மாணிக்கவாசகர். அந்த ஞான அனுபவங்களை, அவர்தம் ஞான அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து நம்மை நல்வழிப்படுத்துகின்றார். மார்கழியினுடைய முதல் நாளாகிய இன்று திருவாசகத்தில் ஒரு பகுதியாக அமைந்திருக்கக்கூடிய திருவெம்பாவையின் முதல் பாசுரத்தை சிந்திக்க இருக்கின்றோம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்க்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே எம் தோழி பரிசேலோர் எம்பாவா என்று பாடல் அமைந்திருக்கின்றது. இறைவனை பாடிக்கொண்டு வருகின்ற தோழியர்கள் அந்த சத்சங்கத்தில், அந்த அதிகாலை வழிபாட்டு நெறியில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் உறங்கிக் கொண்டிருக்கின்ற தோழியை எழுப்புவதாக அந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அப்படி அதிகாலையில் உறங்கி கிடப்பவர்களை, ஓய்வெடுப்பவர்களை எழுப்புவதுதான் இதனுடைய ஒரே நோக்கமா என்றால், உலகியலில் உழன்று உயிரினுடைய தோற்றம் எதற்காக என்பதை உணராமல், இந்த பிறவியினுடைய பயன் என்ன என்பதை உணராமல் மயக்கத்தில் கிடக்கின்ற உயிர்களை எழுப்புகின்ற நோக்கம்தான் இது.
நமது புரிதலுக்காக உறங்குகின்ற பக்தர்களை எழுப்புவதாக நாம் அதை எடுத்துக்கொள்கின்றோம். மற்றபடி உலகியல் விஷயங்களில் உழன்று கொண்டு மயங்கி கிடக்கின்றவர்களை அவர்களுக்கு விழிப்புணர்வு தருகின்ற பாடல்கள் தாம் இந்த பாடல்கள். ஆற்றுப்படை நூல்களுக்கு சமமானவை இவை. ஆற்றுப்படை நூல்கள் ஒருவர் வள்ளலை அணுகியோ அரசனை அணுகியோ பெற்றிருக்கக்கூடிய பெருவளத்தை அதை பெறாமல் துன்புற்று கொண்டிருக்கின்ற வறுமையில் வாடுகின்ற வறிஞர்களுக்கு எடுத்து சொல்லி, இன்ன இடத்தில் செல், இன்னாரை இன்னாரை காண், இவ்விதமாக பொருட்களை பெற்றுக்கொள் என்று வழிபடுத்துகின்ற முறையை வழிநடத்துகின்ற முறையை காண்கின்றோம். அதுபோலத்தான் இறைவனை அணுகுகின்ற முறைகள் என்ன, இறைவனிடத்தில் அருளை எவ்விதமாக பெறலாம் என்று நமக்கு வழிகாட்டுகின்ற இந்த வள்ளல் பெருமக்களினுடைய ஆற்றுப்படை நூல்கள் தான் திருப்பாவையும் திருவெம்பாவையும். அந்த ஆண்டோர்களுடைய அடிகளை பணிந்து கொண்டு நாம் பாடலினுடைய பொருளை பார்க்கலாம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ்த்தனங்கண்மா தேவளருதியோ என்று வினாவுடன் பாடலை துவங்குகின்றார். வினாவோடு ஆச்சரியமும் அங்கு நிறைந்திருக்கின்றது. என்ன ஆச்சரியம்? சன்மார்க்கத்தில் சிறந்து நிற்கின்ற ஞானியராகிய மாணிக்க வாசகருக்கு நம்மையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஆச்சரியம்தான். இவர்கள் எப்படித்தான் இறை உணர்வற்று இருக்கிறார்களோ என்கின்ற ஆச்சரியம்தான். இறைவனை பற்றி சிந்திக்காமல், இறைவனுடைய நாமத்தை கேட்டு உருகாமல் இவர்கள் ஜடங்களாக மறுத்து போய் உணர்வற்றவர்களாக கிடக்கிறார்களே என்கின்ற ஆச்சரியம்தான் முதல் பாடலிலேயே துவக்க வரிகளிலேயே வந்து அமர்ந்து கொள்கின்றது. அதுவும் யாரை பாடிக்கொண்டு வருகின்றோம் நாங்கள்? ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை பாடிக்கொண்டு வருகின்றோம். அதிகாரத்தில் இருக்கின்ற தற்காலிக ஆட்சியாளர்களை பாடிக்கொண்டு வருகின்றோமா? தற்காலிகமாக செல்வாக்கு பெற்றவர்களை பாடிக்கொண்டு வருகின்றோமா? இல்லையே. முதலும் முடிவும் இல்லாத உலகத்தை படைத்து காத்து இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய அரும் பெரும் ஜோதியை இறைவனை பாடிக்கொண்டு வருகின்றோம். அதை கேட்டுமா நீ ஏதும் ஆகாமல் கிடக்கின்றாய்? அதை கேட்டுமா உன்னுடைய ஒளி பொருந்திய விழிகள் உறங்குகின்றன என்று ஆச்சரியப்படுகின்றார். ஒளி ஒளியைத்தானே நாடும். நாங்கள் அரும் பெரும் ஜோதியை பாடி வருகின்றோம். நமது தத்துவத்தில் மிக சிறந்த அம்சம் என்னவென்றால் இறைவனை ஜோதி ரூபமாக கண்டது. ஜோதி தானே, ஒளிதானே இருளை நோ இருளை போக்க வல்லது. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அறியாமை இருளை, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மயக்கமாகிய இருளை, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய எது நிலை எது நிலையற்றது என்பதை உணராத பிறந்த அறிவாகிய இருளை நீக்க வல்லது சோதிதானே. அத்தகைய சோதியாகிய ஞான சோதியாக விளங்குகின்ற இறைவனை நாங்கள் பாடிக்கொண்டு வருகின்றோம். அதை கேட்டேயும் அதை கேட்டுமா உறங்குகின்றாய்? அந்த ஆச்சரியத்தில் இன்னொரு விஷயமும் தொக்கி நிற்கின்றது. இந்த பாடலை, மாணிக்க வாசகர்த்தம் பாடலை கேட்டு உருகாதவர்கள் யாரும் இல்லை. திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று கூறுவார்கள். இறைவனே உருகி தானே எழுத்தாணி கொண்டு எழுதிய பாடல்கள் அவை. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பாடல்களை கேட்டுமா உறங்குகின்றார் என்கின்ற வினாவும் தொக்கி நிற்கின்றது. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெருஞ்சோதியை யாம் பாட கேட்டேயும் யாம் பாட மாணிக்க வாசகனாகிய மாணிக்க வாசகனாயிற்றே. சிந்தித்து பாருங்களேன், மாணிக்க வாசகங்கள், அவருடைய வாசகங்கள் மாணிக்க வாசகங்கள் தாமே. மாணிக்க மலையாக ஜொலிக்கின்ற ஜோதியை மாணிக்க வாசகங்களால் பாடிக்கொண்டு வருகின்றார். இதை கேட்டு எப்படித்தான் உறங்க முடியும்? அதனால் தான் ஆச்சரியப்படுகின்றார். கேட்டேயும் மாதே வளருதியோ வாழ்த்தடங்கண் மாதே, ஒளி பெற்ற விழிகளை உடையவளே, நீ உறங்கலாமா? வன் செவியோ நின் செவிதான், உன்னுடைய செவிகள் உணர்வு பெறவில்லையா? அவை எப்படி நீ உறங்க அனுமதிக்கின்றன? அவை மறுத்து போய்விட்டனவா, உணர்வற்று போய்விட்டனவா? வன் செவியோ நின் செவிதான். மாதேவன் வார்க்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதி வாய் கேட்டலுமே. நாங்கள் அப்படி என்ன மெதுவாகவா பாடிக்கொண்டு வருகின்றோம்? இந்த தோழியர்கள் ஏற்படுத்துகின்ற இறை கோஷங்கள், பக்தி கோஷங்கள், முழக்கங்கள் வீதி முழுக்க வீதி முழுக்க கேட்கின்றனவே, வீதி வாய் கேட்டலுமே. அதை கேட்டும் நீ எழுந்து வரவில்லை என்றாலும் கூட படுக்கையிலேயே நீ அழுது புரண்டிருக்க வேண்டும் தானே, மகாபாவங்கள் பெற்றிருக்க வேண்டும் தானே. இறைவனுடைய நாமத்தை கேட்டவுடன், இறை திருவுருவை கண்டவுடன் உடல் சிலிர்ப்பது, கண்ணீர் வடிப்பது, உருண்டு புரள்வது, இவையெல்லாம் மகாபாவங்கள். இவை ஞானியருக்கு ஏற்படும். உனக்கு ஏற்படவில்லையா? மாதேவன் வார்க்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதி வாய் கேட்டிலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் மலர் படுக்கையின் மீது நின்றும் புரண்டிங்கண் ஏதேனுமாகாள். அப்படி ஏதும் ஆகாமல் இப்படி கிடக்கின்றாயே, ஜடம் போல கிடக்கின்றாயே. இதுதான் ஆச்சரியம். எப்படி இறைநாமத்தை கேட்டும் உனக்கு சிலிர்க்காமல் இருக்கின்றது? எப்படி உனக்கு உறக்கம் தொடர்கின்றது? என்னே என்னே, இது என்ன ஆச்சரியம்! நீ யார்? நீ எமது தோழியாயிற்றே. தோழமை என்று யாரை கொள்வோம்? நம்மோடு ஒத்த உணர்வும் ஒத்த நடவடிக்கைகளும் உடையவர்களைத்தானே தோழமையாக கொள்வோம். நீ எமது தோழியாயிற்றே, உமக்கு இது எப்படி சாத்தியம்? ஈதே எம் தோழி பரிசு பரிசு இதுவா எமது தோழியினுடைய லட்சணம்? எமது தோழியினுடைய இயல்பு இதுவா? இது எப்படி சாத்தியம்? எமது தோழியாக இருக்கின்ற பொழுது இப்படி கிடத்தல், இறைநாமத்தை கேட்டும் உணர்வற்று கிடத்தல் எப்படி சாத்தியம் என்று ஆச்சரியப்படுகின்றார். ஆமாம், நாம் ஆச்சரியப்பட்டுக் கொள்ள வேண்டும் நமது நிலையை கண்டு. நாம் எப்படி இறை அனுபவம் பெறாமல் நாட்களை கடத்தி கொண்டு வருகின்றோம் என்று ஆச்சரியப்பட வேண்டும். அந்த உணர்வை தந்து விடுகின்றார் மாணிக்க வாசக பெருமான். வாழ்நாட்களை எப்படி கழித்தோம், கழித்து வருகின்றோம், இது மிக பெரும் ஆச்சரியம் தானே. நிலையில்லாத உலகு என்பதை நித்தமும் கண்டு வருகின்றோம். இருந்தாலும் நிலையான பொருளை தேடாமல் நாட்களை கழித்து கொண்டு வருகின்றோம். இதைவிட பேர பேராச்சரியம் என்ன இருக்கின்றது?
இந்த மாயை அவ்வளவு வலுவானது. இந்த மாயை மிக வலிமை உடையது. இது நம்மை நிலையற்றவற்றையெல்லாம் கொண்டாட வைத்திருக்கின்றது. நிலையான பரம்பொருளை மறக்கடிக்க செய்திருக்கின்றது. அதில் சிக்கிக்கொண்டு உறங்கியே கிடக்கின்றோம், விழிப்பற்றிருக்கின்றோம். நமக்கு விழிப்புணர்வை தர வந்திருக்கின்ற வள்ளலாக ஜொலிக்கின்றார் மாணிக்க வாசக பெருமான். அந்த வள்ளலுடைய ஞான செல்வத்தை பயன்படுத்தி இந்த மார்கழி மாதத்திலேனும் விழித்துக் கொள்வோம். நன்றி.